ஹாய் ஹலோ வணக்கம். வாங்க ஐயனார் துணை சீரியலில் அடுத்து நடக்க போகிற நிகழ்வுகளை பார்க்கலாம். சேரனுக்கு எவ்வளோ சீக்கிரம் இந்த கல்யாணத்தை செஞ்சு முடிக்க முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் முடிக்கணும்னு குடும்பத்தில் எல்லாருமே நினைக்கிறாங்க. வர 15ஆம் தேதியே கல்யாணம், முகூர்த்தத்திலே கல்யாணத்தை முடிக்கணும்னு சொல்லி நினைக்கிறாங்க. ஆனால் அதுக்கு பாண்டியன் சொல்கிறாங்க, இவ்வளோ சீக்கிரம் கல்யாணத்தை வச்சா நம்ம எப்படி செலவெல்லாம் மேனேஜ் பண்ணுறது அப்படின்னு. அதுக்கு சேரனும் சொல்கிறாங்க, ஆமாம் என்கிட்ட பைசாவே கிடையாது, ஏன்னா சோழனோட ரிசப்ஷனுக்கு எல்லாத்தையுமே நான் செலவு பண்ணிட்டேன், என்கிட்ட சேவிங்ஸ்ன்னு சொல்லி எதுவுமே இல்லை அப்படிங்கிறாங்க. இதை கேட்டதுமே நம்ம சோழன், சரி அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, எல்லாத்தையுமே நான் பார்த்துக்கிடுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. நீ ஒன்றும் விளையாட்டுக்கு சொல்லலையே அப்படின்னு எல்லாருமே கேட்குறாங்க. அதெல்லாம் இல்லை, அண்ணன் கல்யாணத்தை நான் முன்ன நின்று நடத்துகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே பாண்டியன் சந்தேகப்படுறாங்க, எப்படி இவன் இவ்வளோ கான்ஃபிடென்ட்டாக சொல்லுதான் அப்படின்னு. மறுநாள் பாண்டியன் சோழன் கிட்ட கேட்குறாங்க, என்னடா நீ அண்ணன் கல்யாணத்தை நீயே செஞ்சிருவேன்னு சொல்லி சொல்றியே, அந்தளவுக்கு உன்கிட்ட பைசா இருக்குதா? இல்லைனா நான் எதுவும் லோன் போட்டு வேணா தரட்டுமா? ஒரு சீட்டு கூட நான் போட்டிருக்கேன்டா, உனக்கு ஹெல்ப் பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னடா நான் எப்போ சொன்னேன் அண்ணனை கல்யாணத்தை நான் நடத்துகிறேன்னு, அதெல்லாம் நான் சொல்லவே இல்லையேன்னு சொல்லி அப்படியே பேச்சை மாத்துறாங்க. அவங்க நிறைய பொய் சொல்கிறதுனால இந்த பொய்யவும் மறந்துட்டாங்க போல. அதனால நம்ம பாண்டியனும் பல்லவனும், அண்ணே நீ இப்படி தானே சொன்ன அண்ணன் கல்யாணத்தை நான் முன்ன நின்று நடத்துகிறேன்னு, அப்போ அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. முன்ன நின்று நடத்துறதுனா அதுக்கு பைசா தான் காரணமா? என்கிட்ட இப்போதைக்கு பைசா இல்லை, அதனால் நீங்கள் என்ன உண்டோ அதை பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே பாண்டியன், டேய் நீ தானடா சொன்ன இப்போதைக்கு செலவுக்கு பைசா இல்லை, கல்யாணத்தை தள்ளி வச்சுக்கலான்னு அண்ணே சொல்லும்போது, இல்லை கல்யாணத்தை சீக்கிரம் முடிக்கணும், அதுக்கு எவ்வளோ உண்டோ எல்லாத்தையுமே நான் பார்த்துக்கிறேன்னு நீ சொன்னதானே அப்படின்னு சொல்கிறாங்க. இப்படியே ஒரு கட்டத்தில் ரெண்டு பேர்த்துக்கும் பேச்சுவார்த்தை கை கலப்பாக மாறிடுது. பாண்டியனும் சோழனும் கட்டி பிடிச்சி அடிச்சு உருண்டு பிறழுதாங்க. இதை பார்த்ததுமே நம்ம பல்லவன், தயவு செஞ்சு சண்டை நிப்பாட்டுங்க, அண்ணி வந்துருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஓடி போய் சேரன் அண்ணாவை போய் கூப்பிடுறாங்க. இந்த மாதிரி ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டு இருக்காங்க அப்படின்னு. சேரன் அண்ணா வந்து சண்டையை தடுத்து பார்க்குறாங்க. டேய் ரெண்டு பேருமே அமைதியாக இருங்க அப்படின்னு. ஆனால் அவங்க கேட்குற மாதிரியே தெரியல, சண்டை போட்டுட்டே இருக்கிறாங்க. நிலாவும் வந்து பார்க்குறாங்க, அவங்க சொல்லியுமே கேட்கல. நிலாவுக்கு ரொம்பவே கோபம் வந்து ஒரு தட்டு எடுத்துட்டு வந்து நடு வீட்டில் போட்டு உடைக்கிறாங்க. அதுக்கப்புறம் தான் எல்லாருமே கொஞ்சம் அமைதியாகிறாங்க. நீங்கள் எல்லாருமே என்ன சின்ன பசங்களா இப்படி சண்டை போட்டுட்டு இருக்கீங்க, இது என்னது வீடுன்னு நினச்சிங்களா இல்லை வேற எதுவுமா அப்படின்னு சொல்லி ரொம்பவே சத்தம் போடுறாங்க. தயவு செஞ்சு இந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு ரூமுக்கு போயிருந்தாங்க. மறுநாள் நிலாவை சமாதானப்படுத்துறதுக்கு பாண்டியன் வீடு வாசல்லாம் தூக்குறாங்க. நம்ம சோழன் வீடை தொடச்சி விளக்கு பொருத்தி சாமி கும்பிடுறாங்க. இப்படி எல்லாருமே அவங்கவுங்க பங்குக்கு பண்ணிக்கிட்டு இருக்கும்போது நம்ம நிலாவும் வராங்க. வந்து சேரன் அண்ணா கிட்ட மட்டும் பேசிட்டு போய் குளிக்க போகிறாங்க. ஆனால் போன இடத்துல பாத்ரூம் கொஞ்சம் அசிங்கமாக இருந்திருக்கு போல. அது நம்ம நடேசன் பண்ண வேலை தான். இதை தெரிஞ்சதுமே சோழன் வந்து சண்டை போடுறாங்க.
ஆனால் இதை கேட்டதுமே நிலா, எதையுமே வீட்டில் அமைதியாக பேசி உங்களுக்கு பழக்கமே இல்லையா? எப்போ பாரு ஏன் சண்டை போட்டுகிட்டே இருக்கீங்க? ஒரு விஷயத்த நீங்கள் சண்டை போட்டு தான் சாதிக்க முடியும்னு நினைக்கிறீங்களா? தயவு செஞ்சு இப்படி பண்ணாதீங்க. நீங்கள் மறுபடியும் யாராவது இந்த வீட்டில் சண்டை போட்டிங்கன்னா நான் கிளம்பி போயிட்டே இருப்பேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே பல்லவன் மட்டும்தான் ரொம்பவே சோகமாகறான். எல்லோருமே போனதும் நிலா பல்லவன் கிட்ட சொல்கிறாங்க, சும்மா சொன்னேன்டா, நீ எதுவும் நினைக்காத. இவங்க கொஞ்சமாவது நான் இப்படி சத்தம் போட்டால் மட்டும்தான் அமைதியாக இருப்பாங்க, வேற ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லி சமாதானப்படுத்துகிறாங்க. சரி, நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். தொடர்ந்து இந்த மாதிரி வீடியோக்களை பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.